நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்கும்போது என்ன மாதிரி விதிகளை கடைபிடிச்சுண்டு திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறது. அதாவது திருமணம் பெரியவாள்லாம் சொல்றது என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரங்காலத்து பயிர். அப்படிப்பட்ட திருமணத்தை உங்களோட குழந்தைகளுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ நீ அமைக்கும் போது என்ன மாதிரி விதிகளை கடைபிடிச்சுண்டு அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப திருமணம் பொருத்தம் பார்க்கும் பொழுது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நட்சத்திர பொருத்தம். எல்லாருமே சொல்லுவா, ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு புக்ஸ் வாங்கி வச்சுண்டு நாங்களே பொருத்தம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொருத்தம் பார்ப்பா. அதில் பொருத்தம் பார்த்துட்டு 10க்கு 5 பொருத்தம் இருக்குது, 10க்கு 6 பொருத்தம் இருக்குது, 10க்கு 4 பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லுவா. கட்டாயமா அப்படி தயவு செய்து நீங்க பார்க்காதீங்க. அப்படி நீங்க பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கால நிகழ்வுகள்ல நீங்களே தவறா ஒரு விஷயத்த பண்ணிடுவேல். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 30 மார்க் தான். மீதி வந்து 70 மார்க் எப்படி வரும்? நட்சத்திர பொருத்தம் எல்லாமே பார்த்துடுவேல், தின பொருத்தம் இருக்கு, கண பொருத்தம் இருக்கு, ராசி பொருத்தம் இருக்கு, ரஜ்ஜு பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிகிட்டே வருவேல். ஆனா இதுல கிரக பொருத்தம்னு சொல்லி பார்க்கணும். அப்ப கிரக பொருத்தம் பார்க்கறது உங்களுக்கு தெரியாது. அப்படி கிரக பொருத்தம் பார்க்காம இந்த நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சு நீங்க அந்த 10 பொருத்தங்களை வச்சு திருமணம் அமைச்சேல் அப்படின்னா கண்டிப்பா அந்த திருமணம் ஒரு பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும். அப்ப நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் மையமா வச்சு நீங்க திருமணத்தை அமைக்காதீங்கோ. கிரக பொருத்தம் அப்படிங்கிறது 70 மார்க்கு, நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது 30 மார்க்கு, மொத்தம் 100 மார்க்கு. அந்த 100 மார்க்கை எப்படி அமைக்க போறோம் அப்படிங்கிறதான் விஷயம். இன்னைக்கு தினப்பொருத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் பொருத்தமே தினப்பொருத்தம் தான். அப்ப தினப்பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தாராபலன் அடிப்படையா கொண்டது. அப்படின்னா என்ன தாராபலன் அப்படின்னா, எப்பவுமே திருமண பொருத்தம் பார்க்கும்போது பெண் நட்சத்திரத்திலிருந்து தான் திருமண பொருத்தம் பார்க்கணும். அப்ப பெண் நட்சத்திரத்திலிருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்ப பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஆணின் நட்சத்திரம் பெண் நட்சத்திரத்திலிருந்து 3வது நட்சத்திரமாவோ 5வது நட்சத்திரமாவோ 7வது நட்சத்திரமோ வரப்படாது. ஏன்? அப்ப பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து 3வது நட்சத்திரம் விபத்து தாரையா வரும். அதனால விபத்துல கொண்டு போய் விட்டுடும். அப்ப அந்த நம்ம அமைக்கப்படாது. 5வது நட்சத்திரம் காரியநாசம் சொல்றா. அப்ப நீங்க செய்கின்ற அந்த திருமண காரியங்கள்ல ஏதாவது தவறான ஒரு விஷயங்களை பண்ணிடுவேல். 7வது நட்சத்திரம் வதை நட்சத்திரம். அப்ப அந்த வதை நட்சத்திரத்தை நீங்க அமைச்சல் அப்படின்னா காலம் பூரா அந்த ஆணோ பெண்ணோ மாப்பிள்ளையோ பெண்ணோ வதை அப்படின்னா கொள்வதுன்னு அர்த்தம். அப்ப காலம் பூரா ஒரு போராட்டமான வாழ்க்கையை தான் நடத்திட்டு இருப்பாங்க. எப்பவுமே இந்த தினப்பொருத்தத்துல பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து 6 ராசிகள் தள்ளி ஆணோட நட்சத்திரம் இருக்கிறது, ஆணோட ராசி இருக்கிறது. அதான் நட்சத்திரம் இல்ல, 6 ராசிகள் தள்ளி அந்த ஆணோட ராசி இருக்கிறது ரொம்ப சிறப்பா இருந்துட்டு இருக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பெண் நட்சத்திரத்திலிருந்து 13 நட்சத்திரங்கள் அடுத்து ஆணின் நட்சத்திரங்கள் இருந்துட்டு இருந்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப தினப்பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சந்திரனை மையமா வச்சு பண்ணிட்டு இருக்கிறது. தினப்பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னா ஒருத்தருடைய உடலை குறிக்கிறது, மனசை குறிக்கிறது. அப்ப தினப்பொருத்தம் அப்படிங்கிறது மனம் சார்ந்த விஷயம். அப்ப தினப்பொருத்தத்துல மனப்பொருத்தமும் கட்டாயமா இருக்கணும். அப்படி இல்லாம நீங்க திருமணம் பண்ணிட்டே இல்லை அப்படின்னா அது காலத்துக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்வா போராட்டமா இருந்துட்டு இருக்கும். மனசு மனசும் இணையணும், உடம்பு உடம்பு இணைக்கணும். அப்ப அந்த தினம் அப்படிங்கிறது சந்திரனை மையமா சொல்றது. அதனால அந்த பொருத்தம் அமைக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து தான் இணைக்கணும். அடுத்து வந்து பார்த்தோம்னா கணப்பொருத்தம். இந்த கணப்பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மனுஷாலோட குணங்களை, அதாவது அவளுடைய கேரக்டர், சுபாவங்களை சொல்றது. அப்ப அந்த கணப்பொருத்தம் அப்படிங்கிறது உடல் பொருத்தமும் கூட. கணப்பொருத்தம் இல்லாம நீங்க திருமணம் பண்ணிட்டே இல்லை அப்படின்னா அவ வந்து வாழ்க்கையில ஒன்று சேர்ந்து வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். அப்போ ஒரு தேவகணம், மனுஷ கணம், ராட்சச கணம், இந்த 3 கணங்கள் தான் இருந்துட்டு இருக்கும். அப்போ ஒரு மனுஷ கணத்துக்கு தேவகணத்தை நீங்க இணைக்கலாம், ஒரு மனுஷ கணத்துக்கு இன்னொரு மனுஷ கணத்தை இணைக்கலாம். ஆனா ராட்சச கணத்துக்கு ராட்சச கணத்தை தான் இணைக்கணும். இதை நீங்க பார்க்காம நீங்க நெக்ஸ்ட் அப்படின்னா இது காலம்புறா ஒரு சொல்லும் செயலுமா போராடின்னு இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு பெண் வந்து தேவகணமா இருக்கா, சரி இந்த பொண்ணோட தேவகணம் அப்படின்னு சொல்லி நம்ம அமைச்சிடறோம். ஏன்னா உங்களுக்கு கிரக பொருத்தம் அப்படிங்கிறது தெரியாது. நீங்க என்ன பண்ணுவேல், 10 பொருத்தங்களை பார்த்து திருமணம் அமைச்சிட்டு போயிடுவேல். அப்ப அந்த பெண் தேவகணமா இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகத்துல, அந்த பெண்ணோட ஜாதகத்துல என்ன மாதிரி கிரகச்சேர்க்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தோம்னா அந்த பெண்ணோட ஜாதகம் தேவகணம், அருமையான கணம்னு நீங்க அமைச்சிட்டேல். ஆனா இப்ப கிரக பொருத்தத்தை நம்ம போய் பார்க்கணும். அப்ப கிரக பொருத்தங்கள்ல அந்த பெண்ணோட ஜாதகத்தில் சப்போஸ் செவ்வாய் ராகு இணைவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் ராகு இணைவு பார்வை சேர்க்கை அப்படின்னா செவ்வாயோட 4ஆம் பார்வையில ராகு இருக்கிறது, செவ்வாயோட 7ஆம் பார்வையில ராகு இருக்கிறது, செவ்வாயோட 8ஆம் பார்வையில ராகு இருக்கிறது, ராகுவோட 7ஆம் பார்வையில செவ்வாய் இருக்கிறது. இந்த மாதிரி சேர்க்கை பார்வை இருந்து அந்த செவ்வாய் ராகும் எக்ஸ்பெஷலி சனி நட்சத்திரத்துல இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான போராட்டமா இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல, அதே பெண்ணின் ஜாதகத்துல சனி ராகு சேர்க்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. சனி ராகு, அப்ப சனியோட தன்னோட 3, 7, 10 பார்வைகள்ல ராகு பார்த்துட்டாலும் சரி, ராகு தன்னோட பார்வைகளான 3, 7, 11 பார்வையா சனியை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இவா 2 பேரும் இணைஞ்சிருந்தாலும் சரி, 2 பேரும் பார்த்தாலும் சரி, இந்த சேர்க்கையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணோட ஜாதகத்தை கவனிச்சு பார்க்கணும். சப்போஸ் இந்த சனி ராகு சேர்க்கை ஒரு செவ்வாய் நட்சத்திரத்துல இருந்துட்டாலும் ரொம்ப கவனமா இருக்கணும். செவ்வாய் சனிக்காலில் இருந்துட்டாலும், சனி பகவான் செவ்வாய்க்காலில் இருந்துட்டாலும் அந்த ஜாதகத்தை இணைக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர பொருத்தம் காட்டிலும் கிரக பொருத்தம் ரொம்ப உத்தமம். இந்த மாதிரி இருக்கிற பொண்ணை நீங்கள் இணைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பெண்ணோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த குணநலன்கள் ராட்சச கணமாக வேலை செய்யுமா. என்ன மேடம், நாங்கள் வந்து ஒரு கல்யாணம் பண்ணோம், எங்களுடைய ஜோசியர் வந்து தேவகணன் தான் சொல்லி கல்யாணம் பண்ணாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குரூரமாக கொடூரமாக இருக்குது, நாங்கள் என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவா. சரி கொண்டாங்க ஹாரோஸ்கோபி கொண்டாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறச்ச இந்த மாதிரி கிரக இணைவுகள் இருந்தது. அப்போ அந்த ஜாதகியோட குணநலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டு இருக்கும். அதாவது ராட்சச குணமாக வேலை செய்யும். அப்போ இந்த தேவ குணங்களை போல அந்த ஜாதகி வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ இதனால நட்சத்திர பொருத்தம் பார்க்கறத விட ஒரு கிரக பொருத்தத்தை பார்த்து தான் திருமணம் பண்ணணும். அப்படி பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா நிறைய ஜாதகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பொருத்தத்தை தானே பார்த்து தானே கல்யாணம் பண்றா. ஏன் அந்த திருமணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்ல கொண்டு போய் விடுறது, இல்லை வந்து திருமணமாகி ஒரு கொஞ்ச நாட்கள்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை விடுறது, குழந்தை இல்லைன்னு சொல்றது, உத்தியோகம் சரியில்லைன்னு சொல்றது, அந்த ஜாதகருக்கு வருமானம் இல்லைன்னு சொல்றது, விட்டு கொடுத்து போறது இல்லைன்னு சொல்றது, இல்லை என்னை அனுசரிச்சு போறது, நிறைய ஹாரோஸ்கோப்ல தினம் தினம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுக்கு முக்கிய காரணமும் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களும் இருக்கிறாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு முறையா ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போயிட்டு ஹாரோஸ்கோபி பார்க்கறது இல்லை. இவாளே வந்து இப்போ காலண்டர் எடுத்து முகூர்த்தம் குறிக்கிறது, இவாளே வந்து புக்ஸை பார்த்து நட்சத்திர பொருத்தம் குறிக்கிறது. தவறா இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. முறையா ஒரு விஷயங்களை பார்த்துண்டு தான் திருமண பொருத்தங்கள்ல இணைக்கணும். அப்படி இணைச்சிட்டேன்னா அந்த திருமணம் காலத்துக்கும் நிலைச்சு நிற்கும். திருமணம் அப்படிங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. திருமணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். அந்த திருமணம் நிலைச்சு நிற்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ நாம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு எந்த மாதிரி விதத்துல யூஸா இருக்கு, எந்த மாதிரி விதத்துல பயன்படுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ வந்து திருமணம் அமைக்கிறோம், இது எப்படி திருமணம் பொருத்தம் இருக்குது, இந்த கிரக பொருத்தங்கள்ல உத்தமமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட ஆன்லைன்ல அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நேரடியாகவும் வந்து பார்க்கலாம். அப்படி செய்துண்டா நம்மளோட குழந்தைகள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தி ஆகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.